Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் பாலன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்
தோழர். வணக்கம்.
கர்நாடகாவில் ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி கேள்விப்பட்டோம். ஏற்கனவே ஆந்திரா லட்டை எல்லாரும் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு கர்நாடகாவில் நிதியமைச்சர் nirmala sitharaman மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி வழக்கு பதிய சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
ம்.
அந்த வழக்கை நீங்க தான் போட்டிருக்கிறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல BJP ஆட்சியில் இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்ற ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. அதற்காக சட்ட திருத்தங்களையும் கொண்டு வந்தார்கள். இதனால் பயனடைந்தது BJP. எட்டு ஆயிரம் கோடிக்கும் அதிகமான ரூபாய்கள் இந்த எலக்ட்ரல் பாண்டு மூலமாக BJP க்கு போய் சேர்ந்திருக்கிறது. இந்த எலக்ட்ரல் பாண்ட் அது வந்து கான்ஸ்டிடியூஷனலி not correct அப்படின்னு சொல்லி சுப்ரீம் court ல கேஸ் போட்டாங்க. சீஃப் ஜஸ்டிஸ் அதை வந்து ஸ்ட்ரக் டவுன் பண்ணாங்க. அதுக்கு பிறகு நாங்க யோசனை பண்ணோம், இந்த பணம் யாரிடம் இருந்து வந்தது, பணம் யாரிடம் போய் சேர்ந்தது, பணம் எங்கே இருக்கின்றது, இது மூணு விஷயம். பணத்தை கொடுத்தவங்க எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்றத ஒரு ஆராய்ச்சி செய்தால், இப்போ அனு அகர்வால், யாரு அனு அகர்வால்னா தூத்துக்குடி ஸ்டெர்லைட் இண்டஸ்ட்ரியுடைய கார்பரேட் ஹெட், வேதாந்தா கம்பெனியுடைய அதிபர். ஸோ அவரு மேல ED raid நடக்குது. நடந்ததும் அவரு இருநூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரல் பாண்டு வாங்குறாரு. எலக்ட்ரல் பாண்டு வாங்கின பிறகு அந்த ரெய்டு வந்து நின்று போகுது. அவர் மேல எந்த ஆக்ஷன் இல்லை, நோ இன்வெஸ்டிகேஷன், நத்திங். அதை அப்படியே விட்டுறாங்க. அப்ப இதுல பெனிஃபிஷரி யார் அப்படின்னு பார்த்தா இது BJP. அதே மாதிரி aurobindo pharma, சரத் சந்திர ரெட்டி ஆந்திராக்காரரு, அவர் மேல நவம்பர் பதினொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெய்டு ஆகுது. நவம்பர் பதினைஞ்சாம் தேதி அஞ்சு கோடி ரூபாய்க்கு பாண்டு வாங்குறாரு. பிறகு ஒரு இருபத்தஞ்சு கோடிக்கு வாங்குறாரு. அந்த மொத்த பணமும் BJP க்கு போகுது. BJP நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி அதை காசாக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே ரைஸ் பண்ணா ரெய்டு ஆகுது, பாண்டு வாங்குறாங்க, பணம் BJP க்கு போகுது. அப்ப ரெய்டு யாரு? ரெய்டு பண்றது ED. ED வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கண்ட்ரோல்ல இருக்கு. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கண்ட்ரோல்ல இருக்கிற ED raid பண்ணுது. ரெய்டு ஆன பிறகு பணம் போகுது, பணம் போன பிறகு ரெய்டு நிக்குது. இந்த சரத் சந்திர ரெட்டி அவரை ரெண்டு விஷயத்துக்கு யூஸ் பண்றாங்க. ஒன்னு, அவர் அப்ரூவரர் ஆக்கி அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்து அவரை திஹார் ஜெயிலில் அடைத்தார்கள். அப்போ இந்த பணத்தை வச்சு அவங்க வந்து எதிர்கட்சிகளை ஒடுக்குவது, எதிர்கட்சி தலைவர்களை, அதுவும் முக்கிய முதல் மந்திரி போன்ற பதவி வகிப்பவர்களை சிறைக்கு தள்ளுவது, இதெல்லாம் நடந்துட்டு வருது. அப்போ இது வந்து இன்வெஸ்டிகேஷன் செய்யணும். அப்போ வந்த பணம் எட்டாயிரம் கோடி எதற்காக உபயோகப்படுத்தப்பட்டது? இப்போ ஆபரேஷன் கமலா நடத்துறாங்க. எம்எல்ஏங்கெல்லாம் வந்து ஸ்பெஷல் பிளைட்ல பொம்பை போறாங்க. அவங்களுக்கு நிறைய பணங்கள் போய் சேருது. அப்போ ஒரு ஆட்சி மாற்றம் இல்லை, ஆட்சியையே வந்து வியாபாரமாக மாற்றுறாங்க. அதே மாதிரி கர்நாடகாலாவது, குஜராத்லாவது, கோவாலாவது, ராஜஸ்தான்லாவது எல்லா இடத்துலயும் நடக்குது இது. அப்ப இந்த பணம் உபயோகப்படுத்தப்பட்டதா? எட்டாயிரம் கோடி எங்க போச்சு? இதை கொடுத்தது யார்? இவ்வளவும் இன்வெஸ்டிகேஷன் செய்யணும். இப்போ நாங்க இதை வச்சு ஒட்டி டிஸ்கஸ் செய்த போது இது வந்து எக்ஸ்டார்ஷன், மிரட்டி பணம் வசூலிப்பது. இப்ப தமிழ்நாட்டில் கூட எல்லா இடத்துலயும் ரவுடிங்க மிரட்டி பணம் போடுவாங்க. போலீசார் கூட மிரட்டி பணம் பறித்ததாக செய்திகள் வருது. மீடியா மீடியா கூட மிரட்டி பணம் வாங்குறாங்கன்னா, மிரட்டி பெறப்படும் பணம் எக்ஸ்டார்ஷன் த்ரீ எயிட்டி ஃபோர். அப்போ இந்த பாண்டு ரெய்டு என்ற பெயரில் அவர்களை மிரட்டி ரெய்டை நடத்தி பணம் வந்து பெறப்பட்டுள்ளது. இது வந்து எக்ஸ்டார்ஷன் த்ரீ எயிட்டி ஃபோர். அப்ப அவங்க எல்லாம் பயந்து தான் பணம் கொடுத்துக்கிறாங்க. அப்ப எட்டாயிரம் கோடி ரூபாய் மிரட்டி பெறப்பட்டதா? Question mark. இதை இன்வெஸ்டிகேஷன் செய்யணும். இன்வெஸ்டிகேஷன் கேஸ் யார் ரெஜிஸ்டர் பண்ணணும்? இது ED எடுக்கல. ஏன்னா ED தான் யூஸ் பண்றாங்க அவங்க வசூலிக்கிறதுக்கு. ED இருக்கு, என்ஐஏ இருக்கு, சிபிஐ இருக்கு, பல்வேறு சிபிசிஐடி தமிழ்நாட்டில் இருக்கு, சிஐடி கர்நாடகால இருக்கு, வேற வேற இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி இருக்கு. அப்ப இந்த ஏஜென்சி யாரும் எடுக்கல, இது யாரும் கேஸ் போடல. அப்போ இது nirmala sitharaman கர்நாடக மாநிலத்தின் member of parliament, Rajya Sabha M P, அவர்கள் நிதி அமைச்சரும் கூட, அவரோட கூட சேர்ந்து ED, அப்புறம் வந்து national B J P president Nadda, state B J P president Vijayendra, இவர்களெல்லாம் வந்து இந்த பணம் இவங்க கையில போகுது, பணம் வருது, பணம் போகுது. அப்ப இவர்கள் மீது விசாரணை நடத்த வேண்டும். இதுதான் கோரிக்கை. தப்பு பண்ணிட்டாங்கன்னு விசாரணை, விசாரணை எஃப்ஐஆர் இல்லாம விசாரணை பண்ண முடியாது. எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகணும். நாங்க என்ன பண்ணோம், திலக் நகர் போலீஸ் ஸ்டேஷன் அந்த அங்க போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட்ல இந்த மாதிரி இருக்குது, எஃப்ஐஆர் பண்ணுங்கன்னு அவர் பண்ணல. நெக்ஸ்ட் அந்த டிசிபி கிட்ட போய் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணல, அதனால வந்து நீங்க அவங்களுக்கு டைரக்ஷன் கொடுங்கன்னு அவருக்கு ஒரு மனு கொடுத்தோம். This is mandatory as per Priyanka Srivastava case one fifty six subsection three சிஆர்பிசியில் இது மேண்டேட்ரி. அவங்க ரெண்டு பேரும் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணல. அப்போ தேர்டு வந்து ஆப்ஷனு ஒரு டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போட்டு அதில் ரெஃபர் பண்ணுங்க, ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் சப்செக்ஷன் த்ரீல refer this to the jurisdictional police. ஏன்னா சட்டத்தில் வந்து அவர் டைரக்டா சிபிஐ என்ஐஏன்னு கொடுக்க முடியாது, அவருக்கு அந்த அதிகாரம் இல்லை. ஜூரிஸ்டிக்ஷனல் எஸ்ஹெச்ஓ இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸருக்கு ரெஃபர் பண்ணுங்கன்னு கேட்டோம். இப்போ ஜட்ஜி கேட்டதுன்னா சாங்ஷன் இருக்கா? இல்லை, சாங்ஷன் இல்லை, சாங்ஷன் நாங்கள் வாங்கலை. ஏன்னா இப்போ சித்தராமையா கேஸ் ஓடிட்டு இருக்கு, சாங்ஷன் சாங்ஷன்னு. அதில் வந்து இதே மாதிரி கம்ப்ளைண்ட் போட்டு அவங்க கவர்னர் கிட்ட போய் சாங்ஷன் கேட்குறாங்க. அதுக்கு அவர் அனுமதி கொடுக்குறாரு. கொடுத்த பிறகு ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் சப்செக்ஷன் த்ரீல அதே நீதிபதி அதை வந்து லோகாயுத்தாக்கு ரெஃபர் பண்றாரு. அதே நீதிமன்றத்தில் தான் நாங்களும் கேஸ் போட்டோம். அப்போ அவரு சாங்ஷன், நம்ம அப்போ சுப்ரீம் court ஜட்ஜ்மெண்ட் பலது இருக்கு, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தோம். கர்நாடகா ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. Crime is a crime. அப்போ மிரட்டி பணம் வசூலிப்பது not in discharge of a official duty, அதனால சாங்ஷன் தேவையில்லை அப்படின்றத நாங்க எடுத்து காட்டினோம். எடுத்து காட்டினது ஜட்ஜி அதை ஏத்துக்கினாரு. The next point is whether there is a extortion. So இதை ஒட்டி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க, அது கம்ப்ளீட்லி டிஸ்போசல் ஆகல. பட் இந்தியாவில் வேற எங்கேயும் இந்த மாதிரி ஒரு கேஸ் போட்டதா தெரில. அதை எடுத்து அது மேலே we did all our research, அதுக்கான ஆவணங்களை நீதிபதியிடம் சமர்ப்பித்தோம். அது பிறகு இந்த டேபுலேஷன் எல்லாம் பண்ணி கொடுத்தேன், எவ்வளோ ரூபாய் வந்திருக்கு, யார்கிட்ட இருந்து வந்திருக்கு, எப்பப்போ ரெய்டு ஆகிக்குது, ரெய்டான பிறகு பண பரிமாற்றம் எவ்வளோ ஆச்சு, அந்த பணத்துடைய பெனிஃபிஷியரி யாரு, இந்த விவரங்களை நாங்கள் கொடுத்தோம். இது சுமார் ஒரு பதினாலுலேருந்து பதினஞ்சு ஹியரிங் டேட் வந்தது. ஒவ்வொரு டேட்லேயும் நம்ம போய் அவர் சொல்றதெல்லாம் கொடுத்தோம்னா திருப்பி வேற கொஸ்டின் கேட்பாரு, இது எதனா இருக்கான்னு கேட்டாரு. இது மேலே வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஒர்க் பண்ணி ஒரு பதினஞ்சு ஹியரிங் டேட்ல நம்ம ஆர்குமெண்ட் பண்ணோம். அதனால நேத்து it is a fit case for reference, there is a prima facie case against Nirmala Sitharaman for the offence punishable under section three eighty four of I P C. அதனால நீங்க இந்த கேஸ் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணி விசாரணை நடத்துங்கன்ற ஒரு ஆர்டரை எம்எல்ஏ எம்பி அந்த சிறப்பு நீதிமன்றத்துடைய நீதிபதி இந்த ஆர்டரை போட்டாரு. அது இன்னைக்கே எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகிக்குது. அப்போ இது வந்து கர்நாடகால ரெண்டு F I R, very very important, two crime numbers, two F I R. ஒன்று சித்தராமையா முதல் மந்திரி, அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் இருக்குது.
அப்போ BJP கட்சியை சார்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, உன் மேல எஃப்ஐஆர் ஆயிடுச்சு, நீ ரிசைன் பண்ணுன்னு. இன்னைக்கு பத்திரிகையில பார்த்தேன், சித்தராமையா nirmala sitharaman மேல எஃப்ஐஆர் ஆகிது, அவங்களும் ரிசைன் பண்ண சொல்லுன்னு. இது வந்து பொலிட்டிக்கல் கேம் நடந்துகிட்டு இருக்கு. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் நான் BJP யும் இல்லை, காங்கிரஸும் இல்லை, ஜேடிஎஸும் இல்லை. It's law. அப்ப இந்த பணம் எங்க இருந்து வருது, பணம் யார்கிட்ட இருக்கு, எங்க போகுது, அந்த பணத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ணிருக்கிறாங்களா, எங்க இருக்கு, எதுக்காக உபயோகப்படுத்துறாங்க? Why a political party require eight thousand crores?
இல்ல, இதுல ஒரு சின்ன குறுக்கீடு. இப்ப வந்து அவர்கள் இடியை வைத்து பணம் பறித்தார்கள்னு நீங்க சொல்றீங்க. ED raid போறதுங்கிறது ஒரு பக்கம், நன்கொடை கொடுக்கறதுங்கிறது கார்பரேட் நிறுவனங்கள் தொடர்ந்து செய்யறது தான். ரெண்டையும் இணைச்சி தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறதா? அப்ப மிரட்டப்பட்டார்கள் அப்படின்னு சொன்னா அதுல பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லணும். இந்த மாதிரி வந்து அரவிந்த் வந்து நிறுவனத்துல வந்து சொல்லணும், என்ன மிரட்டினாங்கன்னு சொல்லணும், அனில் அகர்வால் சொல்லணும், என்ன என்ன மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லணும். இப்படி பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பிலிருந்து எந்த புகாரும் வரலையே.
தேவையில்லை. எனிபடிக்கு யார் வேணும்னாலும் சட்டத்தை நாடலாம். Anybody can set law into motion. இப்போ அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொன்னேன், டேப்லெட் எல்லாம் பண்ணி கொடுத்தோம். பதினொன்னாம் தேதி ரெய்டு ஆகுது, பதினஞ்சாம் தேதி பாண்டு வாங்குறாங்க, இருபத்தி ஒன்னாம் தேதி BJP க்கு போய் சேருது, அந்த கேஸ் மாயமாகுது. ஒவ்வொரு பாண்டு பர்ச்சேஸ்க்கு முன்னாடியும் ரெய்டு ஆகுது. ரெய்டுக்கு முன்ன பணம் கொடுத்திருந்தா நீங்க சொல்ற மாதிரி நன்கொடை. For ifs buts and dots are there, அதை கனெக்ட் பண்ணணும். ரெய்டான பிறகுதான் பணம் போகுது. ரெய்டு ஆகிறதுக்கு முன்னே ஏன் பணம் போறது இல்லை? ரெய்டான பிறகு இப்போ அந்த சதீஷ் சந்திரா ரெட்டி அவர் வந்து கெஜ்ரிவால் கேஸ்ல அப்ரூவல் ஆகுறாரு. அப்ரூவல் ஆன பிறகு அவரை விட்டுறாங்க. சில பேர் மேல கேஸ் ரெஜிஸ்டர் ஆகுது, அரெஸ்ட் ஆகுறாங்க. பாண்டு பர்ச்சேஸ் பண்ண பிறகு அது ED சொல்லுது, எங்களுக்கு வந்து ஆட்சேபனை இல்லை, அவங்கள பிணையில் விடுங்கள்னு சொல்றாங்க. ஸோ இது எட்டாயிரம் கோடி ரூபாய் வந்திருக்கு, எல்லாமே ரெய்டுக்கு பிரகாரம். How it is to be இது அதுதான் இன்வெஸ்டிகேஷன். நீங்க அந்த கொஸ்டினுக்கு எங்கிட்ட ஆன்சர் என்ன? It's only inference, presumptions, assumption, but a prima facie reasonable preference, reasonable probability, not prove beyond reasonable doubt. அது வர்றதில்லை. இப்போ நீங்க கேட்கறது ப்ரூவ் பியாண்ட் ரீசனபிள் டவுட், நான் சொல்றது ப்ராபபிள். அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதான் தெரியும். அது
ஒன்றிய அரசில் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், நம்பர் டூ அந்த ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அவர் மீது வந்து எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்குது அப்படிங்கிறதுக்காக காவல்துறை சுதந்திரமாக போய் விசாரிக்க முடியுமா? அல்லது அவர் பதவியை விலகிட்டு வந்து இந்த வழக்கை எதிர்கொள்வாரா? ரெண்டுமே சாத்தியம் இல்லாதது போல இருக்குது.
நம்ம நாட்டில் ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கு. அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழ் குற்றவியல் சட்டங்கள் இருக்கு. அதுல வந்து ஐபிசி, இப்போ அதை பிஎன்எஸ்ன்றாங்க, C R P C, B N S S, then Indian Evidence Act, அது பாரதியா சாக்ஷியா அதிநியம், இதுதான் இருக்கு. அப்போ ஒரு இன்வெஸ்டிகேஷன் அந்த ஸ்டேஷனுக்கு தான் போக முடியும். மேஜிஸ்ட்ரேட்டுக்கு வந்து directly constitute a S I T, special investigation team, அந்த அதிகாரம் இல்லை. So now it is in public domain. இந்த கேஸ் ரெஜிஸ்டர் ஆகிக்கிறது இந்தியா பூரா தெரியுது. டெல்லி பத்திரிகைகள், சென்ட்ரல் மீடியா எல்லாருமே இதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. So it is for the people of India to raise their voice. அப்போ சிட் கான்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ இப்போ சட்டத்தில் இடம் இருக்கு. Constitute special investigation team, it can be monitored by a judge. இப்போ லாலு பிரசாத் யாதவ் ஜெயிலுக்கு போனார். ஜெயலலிதா அம்மையார் கூட அவங்க மேல கேஸ் இதே மாதிரி தான் ரெஜிஸ்டர் ஆச்சு, இன்வெஸ்டிகேஷன் ஆச்சு. ஒரு செஷன்ஸ் நீதிபதி தான் அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்கினாரு. ஒரு சீஃப் மினிஸ்டரை வந்து நீங்க போய் அங்க உக்காருங்கன்னு சொல்லி உட்கார வச்சாரு. நீ எங்கும் போகக்கூடாதுன்னு சொன்னாரு. Law is supreme. இப்போ சட்டம் எட்டாயிரம் கோடி ரூபாய் அதிகாரம். அப்போ சட்டம் தான் பெரியது, அதிகாரம் அல்ல. பெண்ணைக்கு வந்து நீதிபதியின் அதிகாரம். அப்ப இந்த நாட்டில் நாம் ஏற்றுக்கொண்ட குற்றவியல் சட்டம், கிரிமினல் ஜூரிஸ்பிரூடன்ஸ், நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்துல இதுதான் வழி. இதை மீறி வேற எதுவும் பண்ண முடியாது. அப்ப சென்ட்ரல் ஏஜென்சி வரணும்னா that is for the government. இது என்ஐஏ போதா, நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி? இல்ல இது ப்ரிடிகேட் அஃபென்ஸா? இது ED கண்ட்ரோல்ல வருதா, சிட் கண்ட்ரோல்ல வருதா, எது கண்ட்ரோல்ல வருது? It is for the other agency to act. It is not, இது ஒரு ஸ்மால் இஷ்யூ இல்ல. இஷ்யூ ஆரம்பம் ஆயிருக்கு, முடிவு எங்க போகுது பார்க்கலாம்.
இடிங்கிற நிறுவனம் இதை செய்திருக்கிறது அப்படின்றதுனால அதை வந்து அது நிதியமைச்சருக்கு கீழே இருக்குது, அதனால நிதியமைச்சர் தான் அந்த குற்றத்தை செய்திருப்பார் என்பது போல நீங்க சொல்றீங்க. ஆனா அவர் நேரடியாக பலன் பெற்றதாக எந்த ஆதாரமும் இல்லை. அந்த பணம் முழுக்க முழுக்க பாஜக கட்சிக்கு தானே போயிருக்குது.
அதாவது கட்சிக்கு மிரட்டி பணம் பண்ண மிரட்டினது யாரு? இடிஐக்கு உத்தரவு போட்டது யார்? இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடந்துனுக்குது. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள். அப்போ why E D is not controlled? Why the finance minister has not taken control of E D? இது பல்வேறு கொஸ்டின்ஸ், இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் வருது. But prima facie it is a case for investigation. இது வந்து விசாரணைக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு F I R. இது வந்து அக்யூஸ்டு தான், not guilty. குற்றம் சுமத்தப்பட்டவர், குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளியா
ஓகே, குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளி அல்ல. ஆனால் இவரை யார் விசாரிப்பது? காவல்துறை விசாரிக்குமா? பெங்களூர் காவல்துறை விசாரிக்குமா?
அது இது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நான் எப்படி சொல்ல முடியும்? ஆஸ் அன் அட்வொகேட் ஒரு கம்ப்ளைண்ட் போட்டேன். I did my duty to convince the court. Court convinced and passed an order. It is a judicial order. Judicial order right from magistrate court to Supreme Court, it's a judicial order.
இல்ல,
Judicial order has to be complied by the executive. Executive யாரு? Law enforcement agency. நம்ம நாட்டுல பல லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி இருக்கு.
இப்ப அவங்கள விசாரிக்கிறது யார் அப்படின்னு கேட்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்ப ED தான் எல்லாரையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்குது. இடியோடைய தலைமையில இருக்கிறவங்களை யார் போய் விசாரிக்கிறது? லோக்கல்ல எப்படியும் விசாரிக்க முடியாது. அப்போ வந்து central
Answer is very simple. இப்போ ஒரு உங்க சென்னையில ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அவர் சென்ட்ரல் மினிஸ்டர்னா இருக்கட்டும், டிரைவரு, அவர் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர் வந்து ஆக்சிடென்ட் நடந்து போச்சுன்னா அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் தான் போய் விசாரிக்கணும். அது அவருக்கு தான் அதிகாரம் இருக்கு. ஸோ அதுக்கு தான் ஒன் சிக்ஸ்டி நோட்டீஸ் கொடுக்கலாம், ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் இருக்குது. இப்போ அந்த ஸ்டேஷன்ல என்ன பண்ண, உங்க மேல இந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆர் ஆயிருக்கு, அதனால take notice under forty one A of Criminal Procedure Code, இப்போ பிஎன்எஸ்எஸ், இப்போ நோட்டீஸ் கொடுக்கலாம். அந்த நோட்டீஸ்க்கு அவங்க வரலன்னா நெக்ஸ்ட் ப்ரொசீஜரு இன்னொரு நோட்டீஸ் கொடுப்பாங்க. இன்னொரு நோட்டீஸ் கொடுக்கலன்னா வரலன்னாக்கா தென் கோர்ட்ல வாரண்ட் போட்டு அரெஸ்ட் பண்ணோம். வாரண்ட் போயிட்டு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ண முடியுமா? அதற்கான உத்தரவை பெற வேண்டும். arvind kejriwal எப்படி அரெஸ்ட் பண்ணாங்க? சந்திரபாபு நாயுடு அரெஸ்ட் பண்ணி எப்படி ஜெயிலில் போட்டாங்க? அதுக்கு முன்ன ஜெகன்மோகன் ரெட்டி அரெஸ்ட் பண்ணி எப்படி ஜெயிலில் போட்டாங்க? இதெல்லாமே லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி தான். ஸோ நம்ம நாட்டில் வந்து it's all codified. அந்தந்த அதிகாரம் அவங்க அவங்களுக்கு இருக்கு. அதிகாரம் வரும்போது அதிகாரத்தை செயல்படுத்த வேண்டும். செயல்படுத்தலைன்னா அதுக்கு மே வந்து investigation is tainted, investigation is influenced, அதுக்கு ரிட் பெட்டிஷன் இருக்கு. நெக்ஸ்ட் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷனுக்கு சட்டத்திலே இடம் உண்டு.
நீங்க சித்தாராமையா மேல வழக்கு போட்டதுனால பதிலுக்கு இவங்க மேல போட்டுக்கிறாங்க, இது வந்து நியாயம் இல்ல, இது வந்து சும்மா ஏட்டிக்கு போட்டியா செய்யறது போல அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் வரும் இல்லையா?
இது வழக்கு போட்டு ஏழு மாசம் ஆகுது, அவங்க வழக்கு போட்டு ரெண்டு மாசம் ஆகுது. ஸோ இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதுல லாயரே வேற, இதுல லாயரே வேற. நான் காங்கிரஸ்காரன் கிடையாது. I am not Congress party லாயரும் கிடையாது. இதை நாங்க ஏழு மாசத்துக்கு முன்ன போடுறோம். அது எப்படி கனெக்டிவிட்டி ஆகும்?
நீங்க தேர்தலுக்கு முன்னாடியே இதை போட்டுக்கிறீங்க அப்படின்னு கூட இப்போ இந்த வழக்கு இப்போ வந்து அவர் மேல வழக்கு பதிய சொல்லி உத்தரவு வந்தாயிருச்சு.
ஆமா ஆமா.
இப்ப nirmala sitharaman தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க?
அது பொறுத்து இருந்து பார்க்கணும். இது வரைக்கும் நான் எதுவும் கேள்விப்பட்டில்லை. அது media answer only within the four wall.
இல்ல, பதிலே இல்லாம
Court உள்ளதான் என்னுடைய ஆன்சர். கோர்ட்டுக்கு வெளியே எனக்கு என்ன அதிகாரம் இருக்கு சொல்றேன்.
ஒரு பெரிய பிரச்சனையை கையில எடுத்திருக்கிறீங்க. நிதியமைச்சர் பதில் சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல, பதவியை ராஜினாமா பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல, நடவடிக்கைகள் எடுப்பாங்களா, கைது செய்வார்களா, எதுவுமே நமக்கு தெரியல. போக போக தான் தெரியும். உங்களுடைய தொடர் போராட்டங்கள் வெல்லட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி தோழர்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.